அதாவது அந்த ரேம்ப் வாக் நடத்துகிறப்ப தலையில் அந்த கட்சி துண்டை கட்டிக்கிட்டு அவர் ஆடினது, கட்சி துண்டை சுழற்றி காட்டினது, ஒவ்வொரு ஊர்லேயும் போய் ரசிகர்கள் ஆடுற மாதிரியே ஆடி காட்டினது, ஒரு பேருந்தில் உட்கார்ந்துக்கிட்டு அவரே வந்து லைட்டை சுவிட்ச் ஆன் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணது, இது போன்ற ரசிகர்களின் மனநிலையை ஊக்குவிக்கும் விதமாக அவர் செயல்பட்டாருங்க. அவர் பேருந்துல வரப்பயே அவருக்கு அந்த பேருந்து சக்கரத்தில் சிக்கிக்கிற மாதிரி 2-3 தடவை விபத்தும் ஏற்பட்ட பிறகு கூட அந்த பேருந்தை சுற்றி சுற்றி வந்து அந்த பேருந்து பின்னாடியே வந்து 2 சக்கர வாகனங்களில் அந்த ரசிகர்கள் வரப்ப அதை முறைப்படுத்த வேண்டிய கடமை யார்கிட்ட இருக்கு? விஜய்கிட்ட தானே இருக்கு. vijay என்ன பண்ணிருக்கணும்? அந்த பேருந்தை நிறுத்திட்டு எல்லாரையும் வெளில அந்த பின்னாடி வாங்கப்பா, அல்லது வந்து என்னை பின்தொடர்ந்து வந்தீங்கன்னா நான் ஊருக்கு போயிடும்னு சொல்லி அவங்களை ஏதாவது ஒரு ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள பின்தொடராம அவங்கள பாதுகாத்திருக்க வேண்டிய கடமையிலிருந்து vijay தவறிட்டாருங்கிறது தான் உண்மை. அதோட மட்டும் இல்லாம இப்படி உற்சாகத்தில் இருக்கிற அந்த ரசிகர்களை மேலும் உசுப்பேத்துற மாதிரி நடனமாடி காட்டுறது, துண்டை சுழற்றி காட்டுறது, மேடையில அந்த நோக்கி வீசப்படுற அந்த வண்டியை நோக்கி வீசப்படுற துண்டை வாங்கிக்கிட்டு கழுத்துல போட்டுக்கிறது, அது போன்ற விஷயங்களை ஒரு ரசிக மனப்பான்மையை ஊக்குவிக்கும் விதமா vijay செயல்பட்ட காரணத்தினால அந்த பேருந்தை நோக்கி எப்போதுமே ஒரு தள்ளுமுள்ளோட ரசிகர்கள் நடந்து கொண்டே இருந்தார்கள். எனவே இது vijay மிக மிக ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமா இருக்கிறார். அதோட மட்டும் இல்லாம இவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடக்குதுங்க. vijay என்ன பண்ணிருக்கணும்? ஒன்று கரூர்ல தங்கி இருந்திருக்கணும். சரி, கரூர்ல தங்க முடியாது, அங்க தங்குனா மீண்டும் ஒரு விபரீதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. திருச்சியில வந்து தங்கியிருக்கலாம், பத்திரிகையாளர்களை கூப்பிட்டிருக்கலாம். இப்படி தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டத்துல இப்படி நடந்த இந்த சம்பவத்தினால இப்படி 41 பேர் பலியான, எனது உறவுகள் பலியானது எனக்கு மிகப்பெரிய வேதனை அளிக்குதுன்னு சொல்லி உண்மையிலேயே உருக்கத்தோட அவர் மனநிலையை பிரதிபலிக்கும் விதமா ஒரு பத்திரிகை சந்திப்பை நடத்தியிருக்கலாம். அதோட மட்டும் இல்லாம அந்த குடும்பங்களுக்கு தான் என்ன நிவாரண உதவி செய்ய போறேன், அந்த துயரிலிருந்து அந்த குடும்பங்களை எப்படி காப்பாற்ற போறேங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் இது வரைக்கும் விஜய்கிட்டேருந்து வரவே இல்லைங்க. ஒரு 20 லட்ச ரூபா பணம் தரேன் அப்படின்னு சொல்லி மேம்போக்கான ஒரு அறிக்கை வந்திருக்கே தவிர ஒரு உணர்வும் அந்த வலியோட வேதனையும் தாங்கிய ஒரு அறிக்கை தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையிலிருந்து வரவே இல்லை. சரிங்க, vijay போயிட்டாரு. தமிழக வெற்றி கழகத்தின் மற்ற நிர்வாகிகள் எங்கே? மாவட்ட செயலாளர் எங்கே? ஒன்றிய செயலாளர் எங்கே? கிளை செயலாளர் எங்கே? அதே போல தமிழக வெற்றி கழகத்தின் முதன்மை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஐயா புஸ்ஸி ஆனந்த் எங்க? ஆதவ் அர்ஜுனா எங்க? நிர்மல்குமார் எங்க? யாருமே இல்லையேங்க. ராஜ்மோகன் எங்க? யாருமே இல்லையே. எல்லாரும் விட்டுட்டு விஜய்க்கு முன்னாடி ஓடி போன மாதிரில இருக்கு. எல்லாரும் தலைமறைவா இருக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த மருத்துவமனையில நின்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலா அந்த கட்சிக்காரங்க ஏன் நடந்துக்கலங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்குங்க. மக்களை கைவிட்டுட்டாங்க அவங்க.